Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ என்ன நம்ம மல்லி சீரியலில் காரசாரமாக போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் டைமிங் பர்ஃபெக்ஷன் கரெக்டாக வந்துட்டாருங்க. என்னடா டைமிங் என்ன சொல்லுங்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரியை வந்து நம்ம மல்லி பொழக்கிற அந்த டைமிங் வந்துட்டாரு. கொஞ்சம் ஒரே ஒரு 30 செகண்ட் லேட்டாக வந்திருந்தா ராஜேஸ்வரி கண்ணை பழுத்து இருக்குங்க. பட் இவங்க கொஞ்சம் டைமிங் மிஸ் பண்ணி வந்ததுனால ராஜேஸ்வரிக்கு விட வேண்டிய அடி விழாம போயிடுச்சு. ஸோ இதனால ராஜேஸ்வரி தப்பிச்சிட்டாங்க. உடனே கேட்குறாங்க, ஏன் மல்லி என்ன ஆச்சு, எதுக்காக எங்கள் அக்கா அடிக்கிற அப்படின்னு கேட்க, உடனே நம்ம மல்லி எதுக்கு சொல்கிறாங்க, அடிக்கிறதா, எனக்கு இருக்கிற கோவத்துக்கு உங்கள் அக்காவை நான் கொலை பண்ணாலே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு கேட்க, அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாங்க எங்கள் அக்கா கொலை பண்ணுற அளவுக்கு, சொல்லு எதுக்காக எங்கள் அக்காவை அடிக்க போனோன்னு கேட்க, உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க விஜய் கிட்ட, எங்கள் அண்ணாவும் அண்ணியும் வந்திருந்தாங்க, ஆசையாக சீர் கொண்டு வந்து கொடுத்தாங்க, ஆனால் அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, உங்களுக்காக கொண்டு வந்த வேட்டியை கிழிச்சு இந்த மாதிரி போட்டிருக்காங்க, இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம விஜயோ, ஏங்க இந்த வேலை எதுக்காக நீங்கள் பண்ண, ஏன் நான் பண்ணலடா அப்படின்னு சொல்ல, இல்லை இவங்க தான் பண்ணாங்க, இப்போ தான் வச்சுட்டு நான் மேலே போயிட்டு வந்தேன், அப்போ நான் என்ன போய் சொல்கிறேன் நான் சொல்ல, உடனே நம்ம ரஞ்சிதா தான் பண்ணியிருக்கா, நான் பண்ணலன்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி எஸ் ஆயிடுறாங்க. உடனே ரஞ்சிதா பேன் முழிக்கிறான், ஏதோ கோவத்தில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போல்லாம் ஒரு பக்கம் போயிருக்கு, இன்னொரு பக்கம் நம்ம மல்லியோ பாவம் அழுறாங்க, என்னங்க பண்ணுறது, ஆசாசியாக அவங்க அண்ணா வாங்கி கொடுத்த வேஸ்ட் இப்படி ஆயிடுச்சுன்னு உடனே செம்ம கண்ணில் அழுறாங்க. உடனே நம்ம விஜயும் மல்லிக்கு சப்போர்ட்டாக பேசுவான்னு பார்த்தா லைட்டாக அவங்க அக்காவுக்கு ஜாலரை தட்டு போயிட்டாருங்க. ஏன்னா அவங்களால வேறு எதுவும் பண்ண முடியாதுங்க, அவங்க அக்காவை மீறி இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒர்த்து பீஸ் இல்லை, அவர் ஒரு டுபாக்கு ஒரு டப்பா பீஸு. ஸோ அதனால் இப்படி போயிட்டுருக்கு நண்பர்களே. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் ஜால்ரா தட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் புதுசாக ஒரு வேஷ்டி வாங்கி வந்து கொடுத்து, இந்த பற்றியா அதுக்கு பதிலாக அந்த வேஷ்டி அப்படின்னு சொல்ல, என்னதால எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்த வேஷ்டி இது ஒன்றாயிருமா, இது நீங்கள் உங்கள் காசில் வாங்குது, அது எங்கள் அண்ணா கஷ்டப்பட்டு உழைச்சி அவர் காசில் கொண்டு வந்து கொடுத்தது, அதுவும் இது ஒன்றாயிடாதுன்னு சொல்ல, அதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ணுறதுனே தெரியாம முழிக்கிறாருங்க. நான் என்ன நினச்சேன்னா, விஜய் வந்து மல்லியோட அண்ணாவே கூப்பிட்டு போயிட்டு புதுசாக கடைக்கு போயிட்டு புது வேஷ்டி மறுபடியும் அவர் வாங்கி கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வருவார்னு நினச்சேன். பட் இவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்ற விஷயத்தை வெயிட் பண்ணி பார்ப்போம். Wait and see. Okay நண்பர்களே, வெயிட் பண்ணி பார்த்தா தான் அந்த சீரியலோட அருமை பெருமை எல்லா விஷயம் நமக்கு தெரியும். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குங்க, தலைவலி ஒரு பக்கம். ஏன்னா இன்றைக்கி ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் லைட்டாக அதிகம், பத்தாத்துக்கு தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ், தலைவலி லைட்டாக மண்டையிலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் ப்ரெஷரை குறைக்கலான்ட்டு தான் இன்னொரு வீடியோ போட வந்தேன். இல்லைனா ஒரு வீடியோ போட்டு அமைதியாக தூங்கிட்டு நாளைக்கு தாங்க இன்னொரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ ப்ரெஷரை குறைக்கலான்றதுக்காக தான் இன்னொரு வீடியோ போடுறேன் நண்பர்களே. என்னோடய வீடியோ பிடிச்சி தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தாடி வளர்கிறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஐடியா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா அங்கே பார்த்தீங்களா, நானும் சின்ன வெங்காயம், கத்தாழை, கற்றாழை இப்படி எல்லாத்தையும் போட்டு டெவலப் பண்ணுறேன். ஆனால் தாடி வர மாட்டேங்குது, இவ்வளோ தான் வருது. இதுக்கு மாதிரி இங்கே பார்த்தீங்களா, அப்படியே ஒரு ஷேப்பாக வந்துட்டு இப்படி கட்டம், இப்படி ஒரு ஷேப் வந்து இப்படி ஒரு கட்டம், இங்கே ஒரு லைன், இங்கே ஒரு லைன், இங்கே கொஞ்சம் இப்படி தாடி வந்தால் மாசாக கிளாஸாக ஸ்டைலாக கெத்தாக இருக்கும். பட் எனக்கு அப்படி இல்லைங்க, லைட்டாக லைட்டாக லைட்டாகுது. ஸோ இது எப்படி போய் வெயிட் ஆகுறது அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இயற்கை முறையில் சொல்லுங்கள், காசு செலவு பண்ணி ரொம்ப செலவு பண்ணுற வசதியெல்லாம் இல்லை, அந்த மாதிரி எதுவும் சொல்லியிருந்தீங்க. சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எதனா ஐடியா சொல்லுங்கள். டாட்டா, சி you, bye.